அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு இருக்குது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நில வடிவமைப்பாளர், திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு. இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய விவசாய பூமி நாலு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு, திருநெல்வேலிக்கு முன்பக்கம் வடபகுதியில் N H forty four four way ட்ராக்கில் நாலு வழி சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டரில் ஆன் ரோட்டில் நல்ல சரல் கலந்த மேட்டுப்பாங்கான செம்மண் பூமி இப்போ இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். நாலு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு, நல்ல தெற்கு வடக்கு அதிகமாக நீளம் அதிகமாகவும் கிழக்கு மேற்கு அகலம் கம்மியாகவும் ரோட்டு ஓரத்தில் தென்பக்கத்தில் இருக்குது. இது அக்ரிகல்ச்சரோட ஒரு கமர்ஷியலாக ட்ரை பண்ணலாம். காரணம், மேட்டுப்பாங்கான இடம், சரல் கலந்த செம்மண் பூமி. வருங்காலத்தில் இந்த மாதிரி பூமிகள்லாம் நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். ஃபுல்லாக பவுண்ட்ரி ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது பக்கத்திலே மற்ற இடங்கள் இருக்குது. இன்னும் அடிஷ்னலாக ஒரு ஆறு ஏக்கர் போல் இருக்குது. நல்ல அகலமான ரோடு, எல்லா டைப்பான வெஹிக்கிள் வரக்கூடிய பாதை தான். எங்கள் சரோனி யூடியூப் சேனலுடைய நோக்கமே விவசாய நிலங்களை அழிவு பாதையிலிருந்து அதை தேர்ந்தெடுத்து ஒரு விளை நிலங்களாக மாற்றி சரோனி யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுறவங்க எக்ஸ்க்ளூசிவாக அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்டுக்கு மட்டும்தான் அந்த சேனல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி விவசாயிகளும் விவசாய சார்ந்த வேலைகளுக்கும் மக்கள் யாருமே ஆதரவு கொடுக்கறதில்ல. காரணம், நம்ம தமிழ்நாட்டில் விவசாய நிலங்களை வெளி சைட்லேருந்து வர்றவங்க எல்லாம் ஆக்குபைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிலங்களை இழந்துட்டு வர்றோம். உங்களுடைய அட தமிழர்களுடைய அடையாளமே விவசாயம். விவசாயம் சார்ந்த வேலைகளை தான் ஆரம்பத்தில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு தேவையான விவசாயம் சம்மந்தப்பட்ட நிலங்கள், தோட்டக்கலை ஆலோசனைகள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.